வணக்கம் தோழர்களே, இன்றைய வீடியோவில் ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட் நிறுவனத்தில் இருந்து வெளியான உதவியாளர் வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி முழுமையாக பார்க்க போறோம். இந்த வேலை அரசு காப்பீட்டுத் துறையில் வருகிறது. தேர்வு மூலமாக நடைபெறும். அனைத்து பட்டதாரிகளும் விண்ணப்பிக்கலாம். வீடியோவை முற்றிலும் பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே பண்ணிடுங்க. ஓரியண்டல் இன்சூரன்ஸ் கம்பெனி லிமிடெட் வேலைவாய்ப்பு உதவியாளர் பதவிக்கான மொத்த காலி இடங்கள் ஐநூறு. ஏதேனும் ஒரு துறையில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். மேலும் கணினி அறிவும் கட்டாயம். விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் இருபத்தொன்று வயது பூர்த்தியடைந்து முப்பது வயதை தாண்டக்கூடாது. இந்த வேலைக்கு வழங்கப்படும் மாத சம்பளம் இருபத்திரண்டாயிரத்து நான்கு நூற்று ஐந்து ரூபாயில் இருந்து அறுபத்திரண்டு ஆயிரத்து அறுபத்து ஐந்து ரூபாய் வரை இருக்கும். தேர்வு முறையும் கட்டண விவரமும். தேர்வு இரண்டு நிலைகளில் நடைபெறும். டியர் ஐ ஆரம்ப நிலை தேர்வு, online objective test. Tier two முதன்மை தேர்வு, ஆன்லைன் ஒப்ஜெக்டிவ் டெஸ்ட். பொது மற்றும் ஓபிசி விண்ணப்பதாரர்கள் ரூ. எட்டு ஐம்பது கட்டணம் செலுத்த வேண்டும். எஸ்சி, எஸ்டி, முன்னாள் இராணுவத்தினர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் ரூ. நூறு மட்டுமே கட்டணம் செலுத்த வேண்டும். கட்டணம் ஆன்லைனில் மட்டும் செலுத்த வேண்டும். விண்ணப்ப தேதி மற்றும் தேர்வு தேதிகள். விண்ணப்பிக்க துவங்கும் தேதி இரண்டு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விண்ணப்பிக்க கடைசி தேதி பதினேழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டியர் ஒய் தேர்வு தேதி ஏழு செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. டியர் டூ ஒய் தேர்வு தேதி இருபத்தெட்டு அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? அப்படியானால் தயங்காம லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் குடும்பத்தினருடன் ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி. சந்திப்போம் அடுத்த வீடியோவில்.